அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ share market ஆகட்டும், மியூச்சுவல் ஃபண்டாகட்டும், நம்ம ஒரு மினிமமாக வைத்துக்கொள்ளும் பொழுது தான் நம்ம டெவலப் ஆக முடியுது. அதனால் மியூச்சுவல் ஃபண்டில் எத்தனை ஸ்கீம் வச்சுக்கலாம், share மார்க்கெட்டில் எத்தனை ஷேர்ஸை வச்சுக்கலாம் ஹோல்டிங்கில் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து ஒரு சில ஐடியாஸை நான் குறிப்பிட விரும்புகிறேன். நீங்கள் வந்து அதற்கு மேலே நீங்கள் இது ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தான், அதற்கு மேலே நீங்கள் முடிவெடுங்க. எதையுமே நீங்கள் தான் முடிவெடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்டை பார்த்துருவோம். மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 10 scheme முதலீடு செஞ்சால் போதும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்ட்லேயே பண்ணிவிடுங்க ஃபுல்லாகவே என்று கூறுவார்கள். அது இண்டெக்ஸ் ஃபண்டு பார்த்தீங்கன்னா நிஃப்டி இண்டெக்ஸ் ஆகட்டும், நிஃப்டி மிட் கேப் இண்டெக்ஸ் ஆகட்டும், அதே சமயத்தில் நிஃப்டி ஸ்மால் கேப் இண்டெக்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மினிமமாக 10 to 12% தான் உங்களுக்கு கிடைக்கும், ரிட்டர்ன் கிடைக்கும். ஆனால் நான் ஏற்கனவே பழைய வீடியோக்கெல்லாம் போட்டிருக்கேன். 5 வருஷம், 10 வருஷம், 20 வருஷத்தில் எவ்வளோலாம் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, 18 to 24% return கொடுத்துருக்கிற ஃபண்டெல்லாம் நம்ம ஆராய்ஞ்சு சொல்லியிருக்கோம். அந்த இதெல்லாம் பாருங்கள். கண்டிப்பாக அதில் வந்து தேர்ந்தெடுங்க. மினிமம் ஒரு 5 to 10 இருக்கட்டும் ஸ்கீமு. வேணால் ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டை வேணால் ஒன்றே ஒன்று மட்டும் வச்சுங்க. மற்றபடி எல்லாமே கொஞ்சம் large cap, mid cap, small cap என்று மூன்றாக பிரித்து நீங்கள் டைவர்சிஃபை பண்ணி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய இன்வெஸ்ட்டு கண்டிப்பாக பல மடங்கு பெருகும். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா மினிமம் 18%ங்கிறது கேரண்டி. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் உங்களுக்கு வேணாம். இப்படி மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம பண்ணும்போது என்னென்னா, மியூச்சுவல் ஃபண்டில் ரிஸ்க்கு குறைவுங்கிறத புரிஞ்சுங்க. ஏன்னா எல்லாமே ஃபண்டு மேனேஜர் பார்த்துக்கிறாங்க. அதனால் நம்ம நிம்மதியாக தூங்க முடியும். அவங்க ஷேரை வந்து சுவிட்ச் ஓவர் பண்ணுறது சரியில்லாத ஷேராக இருந்தால் அவங்களுக்கு உடனுக்குடன் நியூஸ் வந்துடும். அவங்க உடனே அதை ஷேரை விட்டு விட்டு வேறு ஷேருக்கு மாறி விடுவார்கள். நாம் வந்து அப்டேட்டில் இருக்க முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அதனால் நீங்கள் பண்ணுற முதலீடுகளும் டைவர்சிஃபை பண்ணி பண்ணுங்க. அதே சமயத்தில் share மார்க்கெட்டில் கொஞ்சம், மியூச்சுவல் ஃபண்டில் கொஞ்சம், ரியல் எஸ்டேட்டில் கொஞ்சம், கோல்டில் கொஞ்சம், FD, RD, post office பாண்டில் கொஞ்சம், இப்படி நீங்கள் பிரித்து போடுவதன் மூலம்தான் நீங்கள் ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. அதுக்கு அடுத்தது share market வந்துடும். share மார்க்கெட்டில் ஏற்கனவே பழைய வீடியோக்கெல்லாம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதை ஒரு சிம்பிளாக சொல்கிறேன். எப்பயுமே ஒரு 10 to 15 company மட்டும் இன்வெஸ்ட் செய்யுங்க. ஏன்னா அப்போ தான் நாம் வந்து அந்த 15 கம்பெனியினுடைய அப்டேட் நியூஸுகளை நம்ம ஒன்று கூகுள்லேயோ அல்லது யூடியூப்லேயோ அடிக்கடி நம்ம பார்க்க முடியும், அல்லது பேப்பர்லேயோ இப்படி பார்த்து உடனே வந்து ஒரு பேட் நியூஸ் வந்துச்சுன்னா உடனே அந்த ஷேரை விட்டு விட்டு வேறு ஷேருக்கு மாற முடியும். அதே மாதிரி குவார்டர்லி ரிசல்ட்டு, இயர்லி ரிசல்ட்லாம் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அதனுடைய ரெவன்யூ ஏறிட்டு வருதா, அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் ஏறிட்டு வருதா, இபிஎஸ் ஏறிட்டு வருதா, இது மூணையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும். மற்றபடி நிறையா டெக்னிக்கல் அனாலிசிஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பார்க்கவே தேவையில்லை. ஒரு கம்பெனியில் வந்து ஒரு பக்கத்தில் கொடுத்துருக்கேன் பாருங்கள், ஒரு 15 ஷேரை கொடுத்துருக்கேன். இந்த 15 share நீங்கள் உலகம் அழிஞ்சால் தான் இந்த ஷேர்கள்லாம் அழியும். அப்படி ஏதாவது இந்த ஷேர்களில் டவுட் இருந்ததுன்னா உடனே என் கமெண்ட்ஸில் தெரியுங்க. ஏன்னா நானும் திருத்திக்கிறேன். ஏன்னா என்னுடைய கணிப்பு வந்து இது ஒரு 20-25 வருஷம் அனுபவத்தில் இதை ஆராய்ஞ்சு இதனுடைய ஃபண்டமெண்டல்லாம் பார்த்து இந்த 15 கம்பெனியை செலக்ட் பண்ணியிருக்கேன். அதனால் ஏதாவது தவறு இருப்பின் உடனே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. ஏன்னா கட்டுறது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அதே சமயத்தில் ஒரு 5 to 6 sector மட்டும் பண்ணிங்க. பெருசாக செக்டரெல்லாம் நீங்கள் வந்து அதிகமாக போட்டு குழப்பிக்க வேணாம். அதே சமயத்தில் நிறைய குழம்பிக்கொள்ளும் மக்கள் தான் இந்த share மார்க்கெட்டில் ஃபெயிலியர் ஆகி வெளியே போகிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், குறைந்த லாபத்தோட வெளியே விட்டு விட்டு சென்று விடாதீர்கள். நீங்கள் அந்த முழு லாபத்தை எடுக்கணும்னா லாங் டேர்மில் பொறுமையாக இருப்பதன் மூலம் நீங்கள் நிறைய லாபத்தை எடுக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அதே சமயத்தில் ட்ரேடு தயவு செஞ்சு பண்ண வேணாம். அதில் வரக்கூடிய லாபம் நீங்கள் பல மடங்கு வரும்னு நினைப்பீங்க. ஆனால் அதை விட பல மடங்கு லாபம் நம்ம லாங் டேர்மில் இன்வெஸ்ட் செய்துவிட்டு லாங் டேர்மில் பொறுத்து இருக்கிறது மூலமாக நம்மளுக்கு கிடைக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த புள்ளி விவரங்கள்லாம் அதுதான் சொல்லுது. எல்லாமே ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருக்கிறவங்க மட்டும்தான் share மார்க்கெட்டில் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. அதே சமயத்தில் நீங்கள் ஏற்கனவே செய்து கொண்டிருக்க வேலையில் நிறைய டிஸ்டர்ப் ஆகும். அதனால் நீங்கள் ஏற்கனவே செய்து கொண்டிருக்க வேலையை செஞ்சுட்டு இதை ஒரு பார்ட் டைமாக பண்ணுவதன் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வர அந்தஸ்துக்கு செல்ல முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. இப்படி எதாக இருந்தாலும் சரி, மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி, share மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, அதை மினிமைஸ் பண்ண கற்றுக்குங்க. இப்போ ஒரு சிலர் நிறையா வச்சுருப்பாங்க, ஒரு 60 70 வச்சுருப்பாங்க, 100 கூட வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேறு தொழிலே இருக்காது. அதே சமயத்தில் ஃபிங்கர் டிப்பில் இருப்பாங்க, எல்லாமே அனலைஸ் பண்ணுவாங்க. அதனால் நமக்கு அது தேவையில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். இது ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தான். நீங்கள் வந்து இதை சுயமாக முடிவெடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். அதுக்கடுத்து ஸ்ரீராம் ஃபைனான்ஸினுடைய Q4 ரிசல்ட்டை பார்ப்போம். இதனுடைய டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் மார்ச் 2024 9,904 கோடி, மார்ச் 2025 11,454 கோடி ஏறி உள்ளது. ஓகே. அதுக்கடுத்து குவார்டர் ஆன் குவார்டர் வந்துடுவோம். டிசம்பர் 2024 10,698 கோடி, மார்ச் 2025 11,454 கோடி ஏறி உள்ளது. ஓகே. அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட் வந்துடுவோம். இயர் ஆன் இயர் மார்ச் 2024 2018 கோடி, மார்ச் 2025 2,139 கோடி ஏறி உள்ளது. ஓகே. அதுக்கடுத்து குவார்டர் ஆன் குவார்டர் வந்துடுவோம். டிசம்பர் 2024 3,245 கோடி, மார்ச் 2025 2,139 கோடி குறைந்துள்ளது. இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கடுத்து இபிஎஸ் வந்துடுவோம். இயர் ஆன் இயர் மார்ச் 2024 53.47, மார்ச் 2025 11.40 குறைந்துள்ளது. அதுக்கடுத்தது குவார்டர் ஆன் குவார்டர் இபிஎஸ் வந்து டிசம்பர் 2024 86.35, மார்ச் 2025 11.40 வெகுவாக குறைந்துள்ளது. இது ஒரு சரியில்லாத ரிசல்ட்டு. இருந்தாலும் இது நிஃப்டி 50யில் வந்துருச்சு. நிஃப்டி 50யில் இருக்குது. இதனுடைய dividend வந்து மினிமமாக தான் கொடுத்துருக்காங்க, 3 ரூபா கொடுத்துருக்காங்க. இதனுடைய ரெக்கார்ட் டேட்டை அறிவிக்கலை. இது 20 வருஷத்தில் வந்து ஒரு 500 மடங்கு லாபத்தை கொடுத்துருக்குது. இது ஒரு சேச்சுரேட் ஆயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் லாபத்தில் குறையாது. ஏன்னா ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனிங்கிறதுனால ஈஸியாக இது வந்து கொஞ்சம் லாபத்தை கொடுக்கும். ஒரு 18 to 24% லாபம் நம்மளுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அதனால் நீங்கள் இதை கன்சிடர் பண்ணுங்கள். அதுக்கடுத்து ரெண்டாவது நம்ம பார்க்கக்கூடிய கம்பெனி பார்த்தீங்கன்னா சன்ஃபார்மானுடைய Q4 ரிசல்ட்டை பார்ப்போம். இதனுடைய டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் மார்ச் 2024 11,983 கோடி, மார்ச் 2025 12,959 கோடி ஏறி உள்ளது. ஓகே. அதுக்கடுத்தது குவார்டர் ஆன் குவார்டர் டிசம்பர் 2024 13,675 கோடி, மார்ச் 2025 12,959 கோடி இறங்கி உள்ளது. அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட் வந்துடும். இயர் ஆன் இயர் மார்ச் 2024 2,667 கோடி, மார்ச் 2025 2,161 கோடி இறங்கி உள்ளது. ஓகே. அதுக்கடுத்தது குவார்டர் ஆன் குவார்டர் டிசம்பர் 2024 2,918 கோடி, மார்ச் 2025 2,166 கோடி இறங்கி உள்ளது. அதுக்கடுத்து இபிஎஸ் வந்துடும். இயர் ஆன் இயர் வந்து மார்ச் 2024 11.10, மார்ச் 2025 9.00 இறங்கியுள்ளது. இபிஎஸ் குவார்டர் ஆன் குவார்டர் December 2024 12.10, March 2025 9.00 இறங்கியுள்ளது. ரிசல்ட்டை பொறுத்தவரை ஒரு சுமாரான ரிசல்ட்டு தான். ஒரு 50% மார்க் கொடுக்கலாம். இது வந்து ஃபைனல் dividend அறிவிச்சிருக்காங்க. 5 ரூபா 50 காசு அறிவிச்சிருக்காங்க. இதனுடைய ரெக்கார்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 7ஆம் தேதி ரெக்கார்ட் டேட்டு. பெய்டு வந்து இந்த அக்கௌண்ட்டில் ஏறக்கூடிய இந்த அமௌண்ட்டு ஏறக்கூடிய டேட் வந்து பார்த்திங்கன்னா 8/8/2025. இது ஒரு ஃபார்மா கம்பெனி. அதே சமயத்தில் இது நிஃப்டி 50யில் இருக்குது. ஒரு நீண்ட காலமான நல்ல பாரம்பரியம் உள்ள கம்பெனி. அதனால் இதை கன்சிடர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு share பண்ணுங்கள். டைம் இருக்கும்போதெல்லாம் பழைய வீடியோக்களை பாருங்கள். அதே மாதிரி பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் வந்து சேரும். ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் இப்படி பார்ப்பீங்க. இப்படி பார்ப்பதன் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகும். அதே சமயத்தில் எதில் முதலீடு செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. வாரத்தில் ஒரு 2 video தான் உங்கள் எதிர்காலத்தையே ஒரு திருப்பு முனை ஏற்படுத்துங்கிறதுல எந்த சந்தேகமும் வேணாம். அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.